Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எல்லா வீடியோக்களுக்குமே உங்களினுடைய ஆதரவு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து நம்மளுடைய சேனல் வீடியோஸ்களை பார்த்துட்டு நல்ல பயனுள்ள வகையில் இருக்கு, எங்களுடைய இல்லறத்திற்கு உண்டான சந்தேகங்களை தீர்த்து வைக்கக்கூடிய விதத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய அந்த ஆண்மை பலத்தை அதிகரிப்பு செய்யக்கூடிய எளிமையான மருத்துவ குறிப்பு. இந்த பதிவை தயவு செஞ்சு முழுமையா பாருங்க. Because வந்து சில பேர் வந்து பல விஷயத்துக்காக நேரங்களை விரயம் பண்றீங்க. ஆனா அவங்களுடைய பர்சனல் லைஃப் அப்படிங்கிற விஷயத்துக்காக பெரும்பான்மையானவர்கள் அவர்களுடைய டைமிங்கை வந்து ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. அதுவும் குறிப்பாக இந்த இல்லறம் தாம்பத்தியம் இந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் டைமிங்கை ஒதுக்குங்க, அதனுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ மூலமாக ரொம்ப விளக்கமாக அதை சொல்ல போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோஸை ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதாவதுங்க, இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு நேத்து இல்லை, காலம் காலமாக மனிதனினுடைய ஒரு ஆசையா இருந்துட்டு வந்த ஒரு விஷயம்தான். நீங்க நம்புவீங்களான்னு கூட தெரியாது, பல சித்தர்கள் கூட இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்தம்பன மூலிகை, லேபன தைலங்கள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், சில மந்திரங்கள், இதையெல்லாமே பயன்படுத்தி நீண்ட நேரம் இல்லறத்துல இருக்கிறதுக்கான சூட்சமங்களை சித்தர்கள் சொன்னார்கள். அதன்படி அவர்கள் அதை செயல்படுத்தி நீண்ட நேரமும் இருப்பதற்கான விஷயத்துல சக்சஸும் ஆனாங்க. மக்களுக்கு சொல்லி அதை அவங்க பயன்படுத்தி சக்சஸும் ஆனாங்க. பல குறிப்புகள்ல, சித்தருடைய குறிப்புகள்ல அதை பத்தின விஷயங்கள்லாம் இருக்கு. சித்தர்களே, அதாவது அனைத்தையும் துறந்த சித்தர்களே அதை பற்றின ஆராய்ச்சிகளை செய்து அதை பற்றின குறிப்புகளை எழுதி வச்சிருக்காங்கன்னா இது அருவருப்புத்தக்க விஷயம் அல்ல, இது ஒரு நார்மலான விஷயம். கலவி அப்படிங்கிறது நார்மலான விஷயம், அது புனிதமான விஷயமும் கூட. அதனாலதான் அதை பத்தி சித்தர்கள் பேசியிருக்கிறாங்க. அது மட்டுமா, பல புகழ்பெற்ற கோயில்களினுடைய சிற்பங்களிலே உறவு வைத்துக் கொள்வது போல, ஆண் பெண் உறவு வைத்துக் கொள்வது போலான நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் ஏங்க வைக்கணும்? அருவருத்த அருவருக்கத்தக்க விஷயமா இருந்தா ஏன் நாம இதை வைக்கணும்? அதாவது மனித வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான பகுதியானது இனப்பெருக்கம், சிருஷ்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை செய்யறவரே பிரம்மதேவன். மும்மூர்த்திகள்ல சிருஷ்டிக்கிற வேலையை செய்யறவர் பிரம்மதேவன். அந்த சிருஷ்டிப்பு இல்லை அப்படின்னா உலக இயக்கம் அல்ல. உலக உயிர்கள் உருவானாதானே அதை காப்பாற்ற முடியும், அழிக்க முடியும், இந்த சுழற்சி நடக்கும். நான் உயிர்களை படைக்கவே இல்லை அப்படின்னா அங்க காப்பாத்துறதுக்கும் வேலை இல்லை, அழிக்கிறதுக்கும் வேலை இல்லை. ஒரு உயிரை அழிக்கிறதும் ஈஸி, ஒரு உயிரை காப்பாத்துறதும் ஓரளவுக்கு ஈஸி. ஆனா ஒரு உயிரை இன்னைக்கும் மனிதனால் உருவாக்க முடியவில்லை, கடவுளால் மட்டும்தான் அதை உருவாக்க முடியுது. அப்படி பார்க்கும்போது இது எவ்வளோ ஒரு புனிதமான விஷயங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை ஓப்பனா சொல்றேன் இவ்வளோ அப்படின்னா, தயவு செய்து இதை அருவருப்பு பார்த்து இதை நம்மளுடைய வளரும் சமூகத்தினரிடம் பேசாமல் விட்டு விடாதீர்கள். என்னங்க சொல்றீங்க, இதை பத்தி போய் யாராவது குழந்தைங்க கிட்ட பேசுவாங்களாங்க அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு பேசி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எப்படியும் ஒரு வயது வந்த குழந்தை இந்த விஷயத்துல எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க தான் போகுது. அது வந்து நல்ல வகையில தெரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை, தவறான வழியில தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கும் பிரச்சனை, சமுதாயத்துக்கும் பிரச்சனை. ஸோ அதனால தான் நாம் சொல்கிறோம், இதை பற்றின லெசன்ஸ் எஜுகேஷன்லேயே வரணும் அப்படின்னு நாம் சொல்கிறோம். பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கணும். உதாரணத்துக்கு குட் டச் பேட் டச் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இதை பற்றின நிறைய வீடியோக்கள் இப்போ யூடியூப்லேயே வந்திருக்கு. குட் டச் பேட் டச் எப்படி பெண் பிள்ளைகளுக்கு இதை பற்றின விஷயங்களை, அல்லது ஆண் பிள்ளைகளுக்கு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்த்து தான். ஏன்னா இரு இரு பா இனத்திற்குமான குற்றங்கள் இன்னைக்கு வந்து இரு பாலினத்துக்கான குற்றங்கள் இன்று அதிகரித்து தான் வருது. அதனால ரெண்டு பேருக்குமே நாம டீச் பண்ணணும். நாம டீச் பண்ணால் அது டீசெண்டாகவும் இருக்கும், நல்ல வகையில் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரியும் இருக்கும். அது ஒரு ப்ளஸ் தானே. ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு வயது வந்த ஒரு ஆண் பெண் திருமணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க இல்லறத்துக்குள்ள வராங்கும் போது பல குழப்பங்கள்ல இருப்பாங்க, பல்வேறு குழப்பங்கள்ல இருப்பாங்க. இந்த குழப்பத்திற்கான பதிலை எங்க போய் கேட்கறது அப்படின்னுட்டு இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய இந்திய தேசத்துல இந்த இதை இதை சூழ்ந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும், குற்றங்கள்லாம் நடக்கும். ஆனா இதை பத்தி பேசக்கூடாது, அது தப்பு. இதை பத்தி பேசக்கூடாது, அது தப்பு. ஆனா குற்றங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இதை பத்தி பேசலாம், அதுல கூச்சப்பட ஒண்ணுமே இல்லையே. இதை இதை பற்றின கூச்சப்படுறதுக்கான விஷயமும் இல்லை, தயக்கப்படுறதுக்கான விஷயமும் கிடையாது. உதாரணத்துக்கு நம்மகிட்ட ரீசெண்டா ஒருத்தர் வந்து சொன்னார், இது மாதிரி கல்யாணம் ஆக போகுதுங்க, என்னோட மனைவியோட நான் உறவு வச்சுக்க போகிறேன், என்னோட மனைவி என்னோட கன்னித்தன்மையை நான் சோதிக்கணும். ஸோ உறவு வைக்கும்போது அவங்களுக்கு பிளட் ப்ளீடிங், அதாவது ரத்த கசிவு இருந்தால் தான் அவங்க கன்னி அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே விவாகரத்தாக போகுது இந்த மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா அப்படின்னு சொன்னால் அவர் என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு ஷாக் ஆகிட்டார். ஏன்னா அவர் தன்னால் அப்படிதான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்திருக்கிறார். அவர் எங்கே பார்த்து அதை கற்றுக்கிட்டாருன்னு தெரியல. இந்த விஷயத்தை அவர் யார் அவருக்கு சொன்னாங்க, இல்லை எதையா எதுலையாவது பார்த்து கற்றுக்கிட்டாரான்னு கூட தெரியல. Because காலங்கள் மாறிவிட்டது. நம்ம தாத்தா பாட்டி காலம் ஒரு செக்டர், நம்ம அப்பா அம்மா காலம் ஒரு செக்டர், நம்ம காலம் ஒரு செக்டர். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் காலம் அப்படின்னு சொல்லலாம். எங்கள் காலம் ஒரு செக்டர், உங்களோட காலம் இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க இளைஞர்களோட காலம் ஒரு செக்டர், இதுக்கு மேலே வர உங்களோட பிள்ளைகளுடைய காலம் ஒரு செக்டர். இந்த மாதிரி வாழ்க்கை பயணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அட்வான்ஸை நோக்கி போய்கிட்டே இருக்கு. இப்படி போகும்போது உடலில் சில மாற்றங்களும் ஏற்படுது. அதாவது பெண்கள் முன்ன காலத்து மாதிரி இன்னைக்கு வீட்டோடு அடைஞ்சு கிடக்கிறது இல்லை. ஆடுறாங்க, ஓடுறாங்க, குதிக்கிறாங்க, சைக்கிள் ஓட்டுறாங்க, ஃப்ளைட் ஓட்டுறாங்க, எல்லா வேலைக்கும் போகிறாங்க. ஆண்களை விட பல மடங்கு அனைத்து விதத்திலும் உயர்ந்து இவர் அவர்கள் இன்று நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த மாற்றம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பல்வேறு விதமான உடல் அமைப்புகளிலும் அதில் எஃபெக்ட் ஆகுது. என்ன அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அந்த சவ்வு மாதிரி இருக்கும், அதுதான் கிழிந்து ரத்தம் வரும். முதல் முறை ஒரு பெண் வந்து தன்னோட கணவனோடு உறவு வைக்கும்போது அந்த சவ்வு கிழிந்து பிளட் ஆகும். இதை தான் அந்த காலத்தில் வந்து அந்த அந்த ரத்த கசி வந்தால் தான் கன்னித்தன்மைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் பெண்கள் வேலைக்கு போக மாட்டாங்க, சத்தம் போட்டு கூட பேசக்கூடாது. இன்னமும் சில குடும்பங்களில் சத்தம் போட்டு பேசினா பேசக்கூடாதும்பாங்க பொம்பளை பிள்ளைங்க. அந்த மாதிரியான அடக்குமுறையெல்லாம் அன்னைக்கு இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு பெண் வீட்டிலேயே இருக்கிறா, ஒரு உரமாக அப்படியே இருக்கிறா அப்படிங்கும்போது அவளுக்கு அந்த சவ்வு அப்படியே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகும். ஆனால் இன்னைக்கு ஒரு பெண் அப்படி அல்ல. பல வகையில் தன்னுடைய வாழ்க்கையையும் குடும்பத்தையும் உயர்த்துவதற்கு பல வகையில் போராடுறா. சைக்கிள் ஓட்டுறா, வண்டி ஓட்டுறா, ஃப்ளைட் ஓட்டுறா. ஆம்பளைகளுக்கே கீர் வண்டி ஓட்ட தெரியல, பொம்பளை பிள்ளைங்க அந்த போர்டு போடுது கீர் வண்டியில். ஃப்ளைட் ஓட்டுறாங்க, எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கன்னி சவ்வு, அந்த ஜவ்வு இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரியான செயல்பாடுகளில் கிழிந்து போயிருக்க வாய்ப்புகள் உண்டு. இதனால இன்னைக்கு இருக்கிற பெண்கள் இடத்துல இந்த கன்னித்தன்மையை நான் சோதிக்கிறேன், ரத்தம் வரணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல ஆண்கள் இருந்தீங்கன்னா அது முற்றிலும் தவறான சிந்தனை. அது முற்றிலும் தவறான சிந்தனை. அதனால அந்த மைண்ட் செட் வேண்டாம், புரியுதுங்களா? மேக்சிமம் வராதுன்னு தான் சொல்ல முடியும். இந்த பிளட் ப்ளீடிங்கிறது மேக்சிமம் வராது. அதனால நீங்கள் இந்த மைண்ட் செட்டோடு இருக்கணும். அவருக்கு சொன்ன பதில் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே சொல்கிற பதில் இது. வந்து தெ தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இதை பற்றின விஷயம் ஓ அப்படியா அப்படின்னு தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி பெண்களும் சில பேர் நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி, முதல் முறை எங்களோட கணவனோட நான் உறவு வச்சுக்கிறேன், வலிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. வலிக்காது, மேக்சிமம் வலி இருக்காது. இன்னைக்கு வலி இல்லாமல் இருக்க ஜெல்ஸ் கடைகளில் பாதுகாப்பான ஜெல்ஸ் விற்கிறாங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, பெண்ணோட யோனி உறுப்பில் வெளிவரக்கூடிய ஒரு விதமான திரவம், அது அந்த உராய்வுக்கு நல்லா கம்ஃபர்டபுளில் கொடுக்கும். ஸோ அந்த ஜெல் இல்லாமல் கூட சிலருக்கு எரிச்சல் வலி இருந்தால் ஜெல் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அந்த ஜெல் கூட தேவையில்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இயற்கையாக எல்லாமே கொடுத்துருக்கு. ஆணுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கசிவு ஏற்படும். அந்த கசிவு ஒரு விதமான உராய்வுக்கு ஹெல்ப் பண்ணுற பசையாக இருக்கும். பெண்ணுடைய யோனி உறுப்புலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த திரவம் இதெல்லாம் சேர்ந்து அதுக்கு உராய்வுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஆயிலோ எண்ணெய், சாதாரணமாக எண்ணெய் வைப்பாங்க அந்த காலத்தில், விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் வைப்பாங்க. எண்ணெய் தேவைப்படுமா அல்லது வந்து சில ஜெல்ஸ் தேவைப்படுமானா அதெல்லாம் தேவைப்படாது. தேவைப்பட்டால் ஜெல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மருத்துவ ஆலோசனை கேட்டுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கைனகாலஜிஸ்டோட ரெக்கமெண்ட் படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. உறவை நினைத்து, அந்த இல்லறத்தை நினைத்து ஆணோ பெண்ணோ அச்சப்பட தேவையில்லை. அதே மாதிரி ஆண்கள் பல பேர் இன்னொரு ஒரு சந்தேகமும் கேட்குறீங்க, இது காமனாக இருந்துட்டு இருக்கு. ஒரு ஆண் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே கைப்பழக்கம் அப்படிங்கிற விஷயத்துல ஈடுபடுறான். குறிப்பிட்ட வயதுனா ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கலாம், அல்லது அதுக்கு மேலே இருக்கு, சொல்ல முடியாது. அவனுடைய பருவம், அவன் பார்க்குற விஷயங்கள், அதை பொறுத்து அவனுக்கு அந்த பழக்கம் வரும். இது வந்து தவறு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை இதை பற்றின புரிதல் இல்லாமல் இருக்காதீங்க. அது ஒரு இயற்கை நிகழ்வு, அது தவறு இல்லை, அதனால் பாதிப்பு இல்லை, அதனால் உடல் எந்த விதத்திலும் பிரச்சனை ஆகாது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்படி இருக்கும்போது நாளடைவில் என்ன ஆகும்னா அது ஒரு ஹேபிட்டா மாறிடும், ஒரு பழக்கமா மாறும்போது சட்டுன்னு போனோம், சட்டுன்னு வெளியேற்றணும், சட்டுன்னு வந்தோம், இந்த மைண்ட் செட்ல தான் வந்து பெரும்பான்மையான ஆண்கள் இருப்பாங்க. இப்போ திருமணம் பண்ண போறாங்கிற ஸ்டேஜில் என்ன அந்த ஆணுக்கு தோணும்னா, நான் வந்து கைப்பழக்கம் பண்ணும்போது எனக்கு வந்து சீக்கிரமா வெளி வந்துருச்சு, இதே தான் திருமணத்துக்கு பிறகு அந்த பெண்ணு கூட உறவு வச்சுக்கும் போதும் எனக்கு தொடருமா அப்படின்னு கேட்குறாங்க. தொடராது, தொடரவே தொடராது. ஏன்னா இந்த இல்லறம் கலவி அப்படிங்கிற விஷயம் மைண்ட் சம்மந்தப்பட்டது. உங்களோட உங்களோட எல்லா சமாச்சாரமும் உங்களோட தலைக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் அந்த நீண்ட நேரமாக கம்மியான நேரமாக அப்படிங்கிறது இருக்குது. தொடர்ச்சியாக ஒரு ஆண் வந்து சுயமாக சுகத்தை இன்பத்தை ஏற்படுத்தி கொள்ளும்போது அது தொடர்ச்சியாக அவன் பண்ணுறதுனால சீக்கிரமாக முடிச்சிடணுங்கிற மைண்ட் செட்டில் அவன் ஈடுபடுவான். பட் ஒரு பெண்ணோட ஈடுபடும் போது ஏற்படுற ஒரு புது அனுபவம், எதிர்பாலின ஈர்ப்பு. இயற்கையாகவே ஆணுக்கு பெண் மேலே ஒரு அட்ராக்ஷனும் பெண்ணுக்கு ஆண் மேலே ஒரு அட்ராக்ஷனும் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். இது வந்து உடலே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். இது ரெண்டாவது புது வகையான அனுபவம். ஏன்னா இத்தனை நாள் தனக்குத்தானே இன்பத்தை அனுபவித்த ஒருவன் ஒரு புது பார்ட்னரோட ஈடுபடும் போது ஏற்படுற அனுபவம், அந்த உணர்வு, எமோஷனல்ஸ் இதெல்லாம் சேர்ந்து நார்மலா உங்களுக்கு நீண்ட நேரம் எந்த மருந்து மாத்திரனுடைய துணை இல்லாம ஈடுபடுறதுக்கு அது வழிவகை செய்யும். அடுத்து இன்னொரு கேள்வியா கேட்கறது என்னன்னா, அதே ஆண்கள் தான் கேட்குறேன். ஏன்னா இது எல்லாமே ஆண்களை சுற்றி தான் நகருது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஆண் மலடு பிரச்சனை பெரிய விஷயமா போயிடுச்சு. யாரை பார்த்தாலும் இந்த லேகியம் கிண்டி தரேன், அங்கே அந்த லேகியம் கிண்டி தரேங்கிறாங்க. அப்படிதான் நம்மகிட்ட ஒருத்தர் கேட்டார், ஏன்னா கல்யாணம் ஆக போகுதுங்க, இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்கு, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ், ஏதாவது லேகியம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னார். எதுக்குங்க லேகியம் கேட்டேன். நீங்கள் சாப்பிட்டா நல்லா நல்லா ஒரு எனர்ஜியாக இருக்கலாமே, அதுக்காக கேட்டேன் அப்படின்னார். லேகியம் சாப்பிட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னேன். இல்லைங்க லேகியம் சாப்பிட்டா நீண்ட நேரம் இருக்கலாம், அப்படி இப்படி ஜமாய்க்கலாம் அப்படின்னாரு. இல்லை மாத்திரை ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னார். ஐயோ அப்பா நீங்கள் என்னங்க பெரிய விவகாரம் பிடிச்சவங்களா இருக்கிறீங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, லேகியமும் தேவையில்லை, மருத்துவ ஆலோசனை இல்லாமல் மாத்திரை சாப்பிட்றதே முதல்ல ரொம்ப ரொம்ப தவறு. சில பேர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எல்லா மாத்திரையுமே சரி, ஒரு தலைவலி மாத்திரை கூட சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு நல்லாயிடும். இவங்க கம்முன்னுலாம் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, நான் இந்த மாத்திரை சாப்பிட்டேன் தலைவலி நல்லாயி போச்சு, நீயும் அந்த மாத்திரை சாப்பிட்டு நல்லாவும்னு ரெக்கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. இந்த வேலை இதுக்கு வேணாங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இது வந்து ஃபுல்லாகவே மனம் ப்ளஸ் உடல் சம்மந்தப்பட்டது. இதுக்கு நீங்கள் டேப்லெட் போட்டு பிரச்சனையை விலைக்கு வாங்கிடாதீங்க. லேகியங்கன்றன்னு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எந்த லேகியமும் எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு ஒரு அதாவது அணையிற நெருப்பை தூண்டி விடுற குச்சியாக தான் இருக்குமே தவிர ஒரு விளக்கை ஏற்றுறதுக்கு பயன்படாது. இது வந்து இல்லறத்தில் வந்து இந்த கலவிங்கிற விஷயத்துல மிக முக்கியமான பாயிண்ட். நீங்கள் என்னதான் மாத்திரை சாப்பிட்டாலும் என்னதான் ஜூரணங்கள் லேகியம் இருக்கு, சித்த வைத்தியத்தில் நிறைய லேகியங்கள் இருக்கு, சூரணங்கள் இருக்கு, உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கு. இதன் மூலமா ஆண்களினுடைய பலத்தை வந்து அதிகரிக்கலாம். இந்த ஆண்மை ஆண்மையை வந்து பல மடங்கு அதிகரிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் சுத்தமா அங்க ஒண்ணுமே இல்லைங்கிறத மறுபடியும் கொண்டு வர்றதுங்கிறது இம்பாசிபிள். ஒரு ஆணால என்னால இருக்க முடியாது, I am I am not I am not interested அப்படின்னு ஒரு ஆண் வந்து சொல்லிட்டான் அப்படின்னா அவனை என்ன பண்ணி தான் தேற்ற முடியும்? ஒரு மாத்திரை போட்டால் தேத்துமா? ரெண்டு மாத்திரை போட்டால் தேத்து? எத்தனை நீங்கள் என்ன பண்ணாலும் அது தேராது. இது நான் வந்து உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக சொல்லலை. ஏன்னா அந்த அளவுக்கு போகுமானா மேக்சிமம் போகாது. இது வந்து நரம்பு தளர்ச்சி பிரச்சனையினால அந்த மாதிரி ஆகலாம், சில விதமான உடல் பிரச்சனையால ஆகலாம். ஆனால் அந்த மாதிரி மேக்சிமம் ஆகாது. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீதம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ட்டு எந்த ஆணாலையும் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மேபி அவருடைய மனைவி பிடிக்காம இருக்கலாம், அவருடைய துணை பிடிக்காம இருக்கலாம். Not interested his she's a pop, அவரோட பார்ட்னர்னு வேணா அவர் சொல்லிக்கலாமே தவிர ஃபுல்லாக இதில் இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ எந்த மருந்துகளையும் நீங்கள் சாப்பிட வேணாம். இப்போ உங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கா, நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உடற்பயிற்சி. ஏன்னா தினம் முப்பது நிமிடங்கள் ஆண்கள் உடற்பயிற்சி செய்தால், நம்ம சொல்கிறது ந நடைப்பயிற்சியை சொல்லுவோம். தினம் முப்பது நிமிடங்கள் ஆண்கள் நடைப்பயிற்சி செய்தால் அவர்களுடைய டெஸ்டோஸ்டிரான் இயற்கையாகவே அதிகரிக்கும். அதுதான் அவங்க ஆண்களுக்கு ஒரு பலத்தை, ஆண்மை பலத்தை கொடுக்குற ஒரு ஹார்மோன். ஸோ இதை நீங்கள் செய்யுங்க. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறது ஆண்களுடைய பலத்தை அதிகரிக்கிற ஒரு விஷயம். இதுவே போதும்னு சொல்லுவோம். திருமணம் ஆக போகுதுன்னா எக்ஸசைஸில் வேணால் நீங்கள் கவனத்தை செலுத்தலாம், வாக்கிங் பண்ணலாம், ஜிம்முக்கு போகலாம். இந்த மாதிரி விஷயங்களை வேணால் செஞ்சு உங்களுடைய உடலையும் ஃபிட்டாக வச்சுக்கலாம், மனதையும் ஃபிட்டாக வச்சுக்கலாம், அந்த டெஸ்டோஸ்டிரான் அளவையும் அதிகரிச்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. இதுக்கான கட்டுப்பாடு எதுவும் தேவையில்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், இது பல பேருக்கு எஃபெக்ட் கொடுத்த ஒரு விஷயம். கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, கருப்பு கொண்டக்கடலை, இதில் புரோட்டீன் கண்டென்ட் அவ்வளோ அதிகமாக இருக்குங்க. புதிதாக திருமணம் ஆகிறவங்களாகட்டும் இல்லை திருமணம் ஆனவங்களாகட்டும், நல்ல ஒரு அரைக்கை அளவுக்கு அரைக்கை அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சிடணும். நீங்கள் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். காலையில் அந்த கொண்டக்கடலையை எடுத்து குக்கரில் போட்டு ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடு ஒரு விசில் விட்டிங்கன்னா கூட போதும். அப்புறம் நீங்கள் தண்ணியை வடிச்சிட்டு அந்த கொண்டக்கடலையை சாப்பிட்லாம். தினம் கொஞ்சம் கொண்டக்கடலை ப்ளஸ் ஒரு முட்டை ஆண்கள் சாப்பிட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டிரான் இயற்கையாகவே அதிகரிக்கும். இந்த முட்டை தினம் ஒரு முட்டை சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். இது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே காமனாக சொல்கிற ஒரு விஷயம். தினம் ஒரு முட்டை ப்ளஸ் இந்த கொண்டக்கடலை, இந்த ரெண்டும் சாப்பிட்டாங்கன்னா சூப்பராக டெஸ்டோஸ்டிரான் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, என்ன நான் கொஞ்சம் ஒரு இன்னும் கொஞ்சம் பில்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆண்கள் நினச்சாங்கன்னா லேகியத்தெல்லாம் உட்காந்து கிண்டிகிட்டு இருக்க வேண்டாம். இதை வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி ஒரு முட்டை ப்ளஸ் கொஞ்சமாக கொண்டக்கடலை வேக வச்சு வேகிச்சு சாப்பிடுங்க. வேக வச்சு சாப்பிடுங்க, ஊற வச்சு வேக வச்சு சாப்பிடுங்க, சிறப்பாக இருக்கும். சில பேர் கேட்பாங்க, அதை வந்து முளைக்கட்டை வைத்து கொண்டக்கடலையை முளைக்கட்டை வச்சு அதை சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அப்படி சாப்பிடலாம். அதில் என்ன பிரச்சனைனா லிமிட்டாக தான் சாப்பிடணும். ரொம்ப சாப்பிட்டா வயிறு பிரச்சனை வர நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த முளைக்கட்டிய பயிரை சாப்பிட்றதுனால சத்துக்கள் அதனுடைய சமாச்சாரங்கள்லாம் அதிகமாகவே நம்மளுக்கு கிடைக்கிது தான். பட் அதனோட குவான்டிட்டி வந்து ரொம்ப முக்கியம். வேக வச்ச அந்த அந்த கொண்டக்கடலை மாதிரி இதை ஒரு ஒரு கப் அளவுக்கு சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டா ஹெல்த் இஷ்யூ வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது வேக வச்சே சாப்பிட்ருங்க அப்படின்னு நான் சொல்கிறது தான். அதை நான் அதை நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அந்த மாத்திரை போடுறேன் இந்த மாத்திரை போடுறேன் அந்த லேகியம் திங்கிறேன் இந்த லேகியம் திங்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திங் உடம்பையும் கெடுத்துக்காதீங்க, ஏமாந்தும் போயிடாதீங்க. மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை. மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை. அது தண்ணியை பார்த்தா நீந்தும். அந்த மாதிரி தான் இயற்கை நம்மளை சரியாக தான் தயார் பண்ணியிருக்கு, சரியாக தான் படைச்சிருக்கு. அந்த சமயத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அது உடலே பார்த்துக்கும். அதனால் ஃப்ரீ மைண்டாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லா காதலோடு இருங்க, அவ்வளவுதான். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி. Okay friends, bye.